Madurai யில் வரப்போகிற AIIMSக்கான கன்ஸ்ட்ரக்ஷனை தான் வந்து பார்த்துக்கிருக்கீங்க. ஸோ Madurai யில் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வந்து நடந்துக்கிருக்கு. சுற்றி வேறு என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து பார்ப்போம். பக்கத்தில் ஒரு சின்ன டீ கடை ஒன்று வச்சுருக்காங்க. அந்த AIIMS கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் தங்குறதுக்காக ஒரு டெம்ப்ரவரி குவார்ட்டர்ஸ் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிருக்கீங்க. ஸோ இது வந்து டெம்ப்ரவரியாக தான் இப்போதைக்கு வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஷிஃப்ட் வைஸில் ஒர்க் வந்து நடக்கும் போல். இங்கே தான் வந்து ஒர்க்கர்ஸ்லாம் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. பக்கத்தில் அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. ஸோ உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம். உள்ளே போக முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துக்கிருக்கு. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வால்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஆனக்குள்ள ஒரு பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிருக்காங்க. சுற்றி சவர் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரோடை வந்து ஆஸ்டின்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம அப்படியே வந்து லெஃப்ட்டு வந்து எடுத்தோம்னா கன்னியாகுமரி NH போய் சேர்ந்துடலாம். அப்படியே இந்த ரோடு வந்து இந்த பக்கம் வந்து எங்கிட்டு போகுதுன்னா பக்கத்தில் வந்து கரடிக்கல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை வந்து சேருது. ஸோ இன்னும் 10 வருஷத்தில் இந்த ஏரியா எப்படி டெவலப் ஆகிருக்குன்னு ஒரு 10 வருஷம் கழித்து பார்ப்போம்.